அட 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 பாருங்க எங்கள் வியூ மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு. ஜூம் வச்சுக்கார நிலாவுக்கு மட்டும். அடா அடா நிலாவுக்குங்கிற பாருங்க, சூரியனுக்கு ஜூம் வச்சிருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அடா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஒரே ஒரு மீன் மட்டும் புடி வருது. டேய் உனக்கு தரையில வர.
ஆ இது வந்து அந்த சூரனா மணல் எங்க எங்க ஊர்ல சொல்லுவாங்க குரலி மீன் சொல்லி.
மணல் மணல் அந்த மீனை பிடிச்சிருந்த இவன் தான்.
அவரை பிடிச்சாரு. வலைய போடுறீங்க தூண்டில வலை தானே.
வலை வலை.
அனைவருக்கும் வணக்கம் ஸ்காட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புறேன். நான் உங்கள் லுமேசன் ஸ்காட். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சன்செட்டை தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ நிலாவளியில் முதல் தடவையாக போயிட்டு சன்செட்டை பார்க்க போகிறோம். முதல் தடவைன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே ஒரு வாட்டி போயிட்டு நான் பார்த்துட்டேன் சன்செட்டை. பட் இருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா விலாக் எடுத்து போடல. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சன்செட் பார்த்துட்டு அப்படியே விலாக் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பிளான். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் தான் போயிட்டு சன்செட் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே ஸ்காட், நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஸ்காட். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ட்ராவலிங் பண்ணுற வீடியோஸாக நம்ம சேனலில் வரும். அதுவும் இல்லாமல் அடுத்தடுத்து மோட்டோ லாகிங் பண்ணுறதுக்கான ஐடியாஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி மோட்டோ லாக் பண்ணுற வீடியோஸாக வரும். மோட்டோ லாகிங் லவர்ஸ் மற்றும் ட்ராவலிங் லவர்ஸ் யாரும் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிட்டோம். டைம் என்னாச்சுன்னா டைம் சரியாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு இருபது ஆகுது. இப்போயே போனால் சன்செட் பார்க்க முடியாது. பட் நம்ம போகிறதுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் மாதிரி எடுக்கும். அப்போது டைம் சரியாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி நான் சன்செட் பார்க்க போனேன், பட் vlog எடுக்கலை. எங்கே போயிட்டு இப்போ நம்ம சன்செட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. நம்ம நிலாவெளிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த குளத்துக்கிட்ட போனோம்னு சொன்னால் சன்செட்டை அழகாக பார்க்கலாம். அந்த குளத்தை நோக்கி தான் பயணமாக போய்கிட்டு இருக்கோம். இப்போது ஒரே ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு அந்த இடத்துல சன்செட் பார்த்தேன், பட் வீடியோ எடுக்க முடியல அன்னைக்கு. அதான் அதே இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுங்க அது. சன்செட் பார்க்குறதுக்கு சட்டப்படியான ஒரு இடம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்லலாம் சன்செட் பார்த்ததில்லை, பார்க்குறதுக்கான வாய்ப்பு குறவு. ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மலைகளாக இருக்கும், அதாவது குன்று, மலைன்னு சொன்னால் குன்றுகளாக இருக்கும். அதனால சன்செட் பார்க்க முடியாது, சன்ரைஸுமே பார்க்க முடியாது. அது ரெண்டுமே இந்த மாதிரி பீச் வளாகத்தில் பார்க்க முடியும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் வேகமாக மறைய ஆரம்பிச்சிருச்சு. டைம் அஞ்சரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குயிக்காக போகணும்,
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
கொஞ்சம் குயிக்காக போய்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நம்மளுடைய வயர்லெஸ் மைக்கை கொண்டு வரல, இன்றைக்கி வயர் மைக்கை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வயர் மைக்கை ஒரு மாதிரி செஞ்சு எடுத்துட்டேன். ஒரு மாதிரி இப்போ வேலை செய்யுது. வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்காக இருந்தால் அந்த மைக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். பட் இந்த மாதிரிக்கே அவுட் சைடில் போயிட்டு விளாக் எடுக்கிறதா இருந்தால் நொய்ஸு சரியான மாதிரி நொய்ஸ் வருது. அதாவது காற்று சத்தம் வந்ததோட ஒரு மாதிரி கொர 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 கொரன்னு சத்தம் வருது. அதனால அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மைக்கை நான் எடுத்துட்டேன் வெளியில். பட் ரெண்டு பேர் மூணு பேர் இருந்து டீமாக ஒரு விளாக் பண்ணுறதா இருந்தால் அந்த மைக் சூப்பராக இருக்கும். ஸ்குவாட் நம்ம பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை தாண்டி வந்துட்டோம். அதுவும் அங்கே முன்னாடி போகணும்.
ஒரு விவேகத்தில் தாண்டி வந்துட்டேன். சன்செட் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனே தாண்டி வந்துட்டேன். இந்த இடம் தான் அது, இந்த இடம் தான் நினைக்கிறேன். ஒரு வாட்டி வந்தேன், பட் இந்த இடமான ஞாபகம் இல்லை. இதுதான் இதுதான் ஓகே, இதாக தான் இருக்கும். ஓகேங்க, அப்படியே மெதுவாக உள்ளே போகலாம் நம்ம. ஓகேங்க, நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம். அதோ பார்த்தீங்கன்னா தெரியுது அந்த குளம், குளத்துக்கிட்ட இருந்து தான் சன்செட் பார்க்கணும். அப்போ தான் சூரியன் ஃபுல்லாக மறையிறத பார்க்கலாம் நமக்கு. அட அட அட, என்ன அழகு, என்ன அழகு. வயல் நடுவில் வந்து அப்படியே சன்செட்டை பார்க்குற அழகு இருக்கே. ஆ, இயற்கை காற்று அப்படியே ரசிச்சுக்கிட்டு போகலாம். இந்த இடத்துல வேகமாக போகலாம் தான், பட் ஸ்லோவாக போகும்போது வேறு லெவலில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு குளம் தான், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. இங்கேயும் மீன் பிடிக்கிறதுக்கு தான் வருவாங்க. ஸோ மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த டைம்லையும். பார்த்தீங்களா, சும்மா அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கலாம். வாவ், பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும். அட அட அட, இந்த ஸ்கூல்லாம் மாலை பொழுது காட்சியை வரைய சொல்லியெல்லாம் சொல்லி ஆர்ட் பாடத்தில் நம்ம வரைஞ்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளம் மாதிரி நீர் மாதிரி வரைஞ்சி சூரியன் மறையிறது பார்த்தீங்கன்னா அந்த நீரில் வெளிச்சம் படுற மாதிரி வரைவோம். அதே ஒரு ஃபீல் தான், அதே மாதிரி ஷேப்பில் தான் இங்கே இருக்குது. அட அட அட, பாருங்க வியூ மட்டும் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இந்த குளத்தோரத்தில் போகலான்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோம், போனால் நல்லாயிருக்கும். போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
தண்ணி வத்தி தானே இருக்குது, பட் நமக்கு போக முடியுமா? போகலாம் போகலாம். சகதியாக இருந்தால் தான் போக முடியாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சகதி இல்லை, குறைஞ்சிருக்கு. அப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம், நல்லா வியூ பாயிண்ட் இருக்கான்னு சொல்லி. இங்கே நிறைய பேர் போயிருக்காங்க. ஓகே கேஸ், நம்ம பார்த்தீங்கன்னா சன்செட் பார்க்குறதுக்கு வந்துட்டோம். ஸோ சன்செட் பாருங்கள் என்ன ஆகுதுன்னு சொல்லி. இப்போ தாங்க சன்செட் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் எப்படியும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஓ, இப்போதைக்கு இவ்வளோ தான் சன்செட் ஆகிருக்கு.
சார் இவன் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கான் சார் இவன்.
தம்பி அவன் மொக்க காமெடி அடிக்கிறான், அதுக்கெல்லாம் வந்து நீ இவனை போட்டு அடிப்பியா?
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
தம்பி.
நைஸ் நைஸ், இப்போயே அழகாக இருக்குது. ஃபுல்லாக சன்செட் ஆனால் எப்படி இருக்குமோ.
பாருங்கள், இந்த ஈவினிங் டைமில் தான் போட்டில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சன்செட் ஆகி முடிஞ்சிருச்சு. அடா அடா பாருங்கள், சூரியன் பாருங்கள் ரத்த கலரில் மாறிடுச்சுங்க. செக்க செவேன்னு இருக்குது. வாவ், கேமராவில் பார்த்தீங்கன்னா கிளியர் கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. பட் நேரில் அடா அடா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சூரியனை பார்த்ததே இல்லைங்க. செக்க செவேன்னு இருக்குது. கேமராவில் ஜூமிங் ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. பட் பெரிய அளவு ஒரு கிளியராக விளங்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜூம் வச்சுக்கார நிலாவுக்கு மட்டும். அடாடா நிலாவுக்கு கேட்குறேன் பாருங்கள், சூரியனுக்கு ஜூம் வச்சிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா இதே மாதிரி தாங்க இருக்குது. கொஞ்சம் ஷேக் ஆகும். அடாடா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த வியூவை பார்க்கும்போது இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. Wow wow wow, சூரியன் மறைஞ்சிருச்சுங்க, ஃபுல்லாக மறைய போகுது. மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த அண்ணா மாதிரிலாம் வர்றாங்க. ஓகே ஸ்காட், பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு வந்த அந்த அண்ணா ஆய் சொல்லுவாங்க, ஆய் சொல்லுவாங்க.
ஹாய் சலோ.
இப்போதான் மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. நம்மளும் சன்செட் பார்த்து முடிஞ்சதோட இவங்களும் வந்துட்டாங்க. நீங்கள் அதே சன்செட் தான் பார்த்துக்கிறீங்க போல. அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மீன் கொண்டு வந்திருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
எங்க மீன் இல்லையே, அது என்ன மீன் இது?
இப்போ இப்போ கட்டி போட்டு வந்திருக்கோம். ஒரே ஒரு மீன் மட்டும் புடி வருது.
ஐயோ,
டேய் உனக்கு தரையில வர.
ஆ இது வந்து அந்த சூரனா மணல் மீன்.
மணல மணல அந்த மீனை பிடிச்சிருந்து இவன் தான்.
எங்க எங்க ஊர்ல சொல்லுவாங்க குரலி மீன் சொல்லி. அவரை பிடிச்சாரு. வலையா போடுறீங்க, தூண்டிலா? வலை தானே அது.
வலை வலை
இதுல தூண்டில் போட்டு பிடிச்சா சரி,
தூண்டில் போட்டு பிடிக்கலாம்.
ஆனால் கஷ்டம்னா. ஓகே ஸ்காட், சூரியன் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி ஃபுல்லாமே மறைஞ்சிருச்சு. சன்செட் பார்த்துட்டோம். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே செக்க செவேன்னு இருந்துச்சுங்க சூரியன் பார்க்குறதுக்கு. ஸோ ஒரு மாதிரி வந்து சன்செட்டை பார்த்து இன்றைக்கான vlog எடுத்து முடிச்சிட்டோம். ஓகே ஸ்காட், நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த Trincomalee பீச் சீரிஸில் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று வரும். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே ஸ்குவாட், பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.